சின்ன திரையில் டிஆர்பியில் கலக்கி வரும் சீரியல்களில் ஒன்று சிறகடிக்க ஆசை. கடந்த வாரம் இந்த தொடரில் முத்து மீனா ஒரு பெரிய ஆர்டருக்காக இரவெல்லாம் மாலை கட்டி பல பிரச்சனைகளுக்கு பிறகு அதை கொண்டு சேர்த்தார்கள். இந்த கதைக்களத்திற்கு நடுவில் யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் ரோஹிணி பியூட்டி பார்லர் பெயரை மாற்றியுள்ள விஷயம் வீட்டிற்கு மனோஜ் மூலமாக தெரிய வருகிறது. இதை கேட்ட விஜயா எல்லோரும் முன்பும் ஒன்னும் பிரச்சனை இல்லை என நடிக்க ரூமிற்கு சென்று ரோஹிணியை என்னை கேட்காமல் எப்படி என் பெயரை மாற்றலாம் என வெளுத்து வாங்குகிறார். சீரியலில் என்னதான் மனோஜை அசிங்கப்படுத்தி வந்தாலும் படப்பிடிப்பு தளத்தில் அவருக்காக ஒரு ஸ்பெஷல் கொண்டாட்டம் நடந்துள்ளது. அதாவது அவருக்கு பிறந்த நாள் வர சீரியல் நடிகர்கள் அனைவரும் சேர்ந்து அவருக்கு கேக் வெட்டி கொண்டாடியுள்ளனர்.